நாட்டுப்புற பாடகனாக தன் பாட்டு பயணத்தை தொடங்கி இன்று தென்னிந்திய திரையுலகில் வெற்றி வலம் வருகின்ற பாடகர் மகாலிங்கம் குறித்த சிறப்பு பதிவிது. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளில் நூற்றுக்கணக்கான பாடல்களை பாடி வரும் மகாலிங்கம் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சிவகங்கையில் மாரிமுத்து வேலாயி இணையருக்கு மகனாக பிறந்தார்.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மகாலிங்கம் தன் மாமன் மகள் ராஜேஸ்வரியை மணந்தார். இந்த இணையருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர்.
ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நவீன்
திருமணமான புதிதில் சரியாக வேலை அமையாது பாட்டு வாய்ப்புகளும் ஏதும் கிடைக்காமல் பொருளாதாரச் சரிவில் இருந்துள்ளார். சென்னையில் ஒரு சிறிய அறையில் இருந்து கொண்டு பாடும் வாய்ப்பை தேடி அலைந்திருக்கிறார்.
பணமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.
இவருக்கு முதல் பாடல் வாய்ப்பு இரண்டாயிரத்தி ஒன்பதில் கிடைத்தது. தொடக்கத்தில் சில பாடல்கள் பாடியிருந்தாலும் எல்லோர் கவனத்தையும் ஈர்த்த பாடல் ரஜினி முருகன் படத்தில் இடம் பிடித்த இந்த பாடல்தான்.
aavi parakkum tea கடை அவ வந்ததனால
ரகளபுரம், கொம்பன், சேதுபதி, செம, மகான், மீசைய முறுக்கு ஆகிய படங்களில் இவர் பாடிய பாடல்கள் புகழ் வெளிச்சத்திற்கு வந்தன.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
மாரி டூ, ponniyin selvan போன்ற படங்களில் மகாலிங்கம் பாடிய பாடல்கள் பல்வேறு மொழிகளில் வாய்ப்புகளை அள்ளித்தந்தன. இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான், யுவன் சங்கர் ராஜா, வித்யாசாகர், தேவா, ஸ்ரீகாந்த் தேவா, விஜய் ஆண்டனி, இமான் என்று இன்றைய திரையுலகில் இசையமைத்து வரும் எல்லா இசையமைப்பாளர் இசையிலும் பாடியுள்ளார் மகாலிங்கம்.
எங்க குல தங்கம் எங்க தல சிங்கம்.
இது தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்த குலசாமி என்ற தமிழ் படத்தில் இசையமைத்துள்ளார் மகாலிங்கம்.
பார்த்தும் பார்க்காம போறியே அழகாக.
Mahalingam Kuwait, Qatar, Oman, Myanmar, Ilangai, Singapore, Malaysia, Canada, London, Australia ஆகிய நாடுகளில் இதுவரை ஆயிரத்தி ஐநூறு மேடை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார்.
என்னதான் இல்லை நம் நாட்டிலே.
இவரின் யூடியூப் சேனலில் இவர் பாடிய தாய், தந்தை, மனைவி போன்ற உறவுகளை குறித்த தனிப்பாடல்களும் பக்தி பாடல்களும் சமூக ஊடகங்களில் வைரலாகின.
என்ன பெத்த அம்மாவே என் ஆசை அம்மாவே சின்னம்மா.
ஈஷா யோக மையத்தின் மா சிவனிரவு கொண்டாட்டத்தில் பாடி எல்லோர் கவனத்தையும் ஈர்த்தார் மகாலிங்கம்.
மருதமலை மாமணியே முருகையா.
தேவனின் குலம்.
ஜீ தமிழ் தொலைக்காட்சி நடத்திய ராக் ஸ்டார் மியூசிக் காம்படிஷன் என்னும் போட்டியில் முதல் பரிசு வென்றார். அதுபோல விஜய் தொலைக்காட்சியின் மிஸ்டர் அண்ட் மிசஸ் சின்னத்திரையில் முதல் பரிசை வென்றார்.
உசுர கட்டி காதல வச்சே உள்ளார.
இன்று ஒரு தவிர்க்க முடியாத பின்னணி பாடகராக விளங்கும் இந்த ஓங்குதாங்கு தமிழ் குரல் மகாலிங்கத்தை பாராட்டி மகிழ்கிறது எங்கள் சேனல். இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.